அறம் தவறாதவர்களுக்கு லாபி தேவைப்படாது. நான் நல்லவனா இருக்கும்போது எந்த ஒரு குறுக்கு பாதையும் எனக்கு தேவையில்லை. நான் பாட்டு நான் என் பாதையில போயிட்டே இருப்பேன்.
அது நான் சிக்னலை பிரேக் பண்ணக்கூடாது, அதை தாண்டி அங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னா நம்மளை தாண்டி நாலு பேர் போயிட்டு இருப்பான். அவன் நம்மளை முட்டாள திரும்பி பார்த்து சிரிச்சுட்டு போவான்.
சான்றோர்கள் பழிக்கின்ற ஒரு செயலை செய்யாதீங்க. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம். ஒருவரை அழ வைத்து நீங்கள் பெறுகின்ற எல்லாம் உங்களை அழ வைத்து போகும்.
பெண்ணை, அதாவது பெண்ணை ஒரு சதைப்பிண்டம் போல முன்னிறுத்துறது, ஒரு செக்ஷுவல் எம்பளமாவே காட்ட பிரயத்தனப்பட வேண்டிய நெருக்கடி இருக்குது. இது உங்களை எவ்வளவு ஹர்ட் பண்ணுது?
முடியல. நான் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா எங்கள் அக்காக்குலாம் விளையாடும் போது அது ஒரு மாதிரி இருக்கும்.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
செய்கிற தொழிலிலோ வேலையிலோ அறமில்லை என்பதற்காக அந்த வேலையை விட்டுட்டேன், அதை நான் செய்யல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு இந்த பக்கம் இருக்காங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
தொழில் தர்மத்தை பாருங்கள், நீங்கள் அறத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட்டு இருக்க முடியாது, அது ரியாலிட்டி இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தரப்பு அது இந்த பக்கமா.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
நீங்க என்ன தொழில் பண்ணீங்க, என்ன அறம் இல்லாத அல்லது என்ன நியாயம் இல்லைங்கிறதுக்காக அந்த தொழிலை விட்டுட்டீங்க, என்ன மனசாட்சி உங்களை உறுத்தியதால் அந்த வேலையோ தொழிலையோ விட்டு வெளியே வந்து விட்டீர்கள்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
மதுபான வகைகள் தயாரிக்கிற ஆலையில ஒரு ஏழு வருஷம் வேலை பார்த்தேன். குடிக்கிறவங்கள போய் நேரடியாக போய் நான் சொன்னா அவங்க கேட்பாங்களா இல்லையா? இல்லை.
ஆஹா.
நான் தயாரிக்கிறேன், நான் தயாரிக்கிற இடத்துல இருக்கிறேன், இதை நான் விட்டு இந்த மாதிரி ஒரு வேலை நான் பார்க்கக்கூடாது, மனசாட்சி உறுத்திச்சு வேலையை விட்டுட்டேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
பணம் கொடுக்குறதே அந்த பெண்ணை வச்சு தான் சார் கொடுக்குறோம்.
ஓ.
இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கையில பணம் தர மாட்டோம்.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க.
லாபம் வருங்கிறதுக்காக அல்லது நெருக்கடி இருக்குங்கிறதுக்காக அந்த தொழிலை பண்ணுவீங்களா இனிமே?
கண்டிப்பா பண்ண மாட்டேன் சார்.
இந்த வறுமை வந்தா
கஷ்டமே பட்டாலும் போதும் சார் எனக்கு.
Very good, I like you.
நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, ஏன் கந்து வட்டிக்காரங்க பெண்களிடமே கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. It is very simple logic.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
அவங்கள ஒரு செகண்டுக்கு ரெண்டாவது செகண்ட் மிரட்டினா ஐயோ நம்ம லைஃபே மிசரபிளா போயிடுமோ அப்படின்னு அவங்க கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
இடையில இடையில எசகு பசகா பேசிக்கிட்டு இருக்க, அடி வாங்கியே செத்து போடா நீ.
அந்த வேஜ் ஃபிக்ஸ் பண்ற டைம்ல எனக்கு என்ன டாஸ்க் கொடுக்கப்பட்டதுன்னா,
சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நீங்க சம்மந்தப்பட்ட அஃபீஷியல்ஸ் எல்லாம் போய் பார்த்து கொஞ்சம் லாபி பண்ணுங்க, இதை வந்து ஒரு ஆறு மாசம் டிலே பண்ண முடியுமா?
தவறுங்க,
அது அறத்துக்கு முக்கியமான விரோதமான ஒரு காரியம். அங்க என்னால ரொம்ப கஷ்டமா இருக்கும். ராத்திரி வீட்டுக்கு வருவேன், எனக்கு தூக்கமே வராது.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் ஒரு தொழிலாளி, ஆனா ஒரு தொழிலாளி கூட்டத்துக்கு போய் சம்பளம் கொடுக்கறத டிலே பண்ண சொல்லி நான் போய் லாபி பண்றேன் பாருங்க. அப்ப எனக்கு விஷம் கொடுத்துக்கிற மாதிரி தான் அது.
உண்மை.
லாபி எப்ப சார் பண்ண வேண்டியது இருக்கும்?
தப்பு பண்ணாதானே.
அதானே அங்கே அறம் தவறுது இல்லையா? அ- அறம் தவறுபவர்கள் லாபி செய்வாங்க.
அப்படி நல்லா உரைக்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லுங்க.
அறம் தவறாதவர்களுக்கு லாபி தேவைப்படாது. நான் நல்லவனா இருக்கும்போது எந்த ஒரு குறுக்கு பாதையும் எனக்கு தேவையில்லை. நான் பாட்டு நான் என் பாதையில போயிட்டே இருப்பேன்.
பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான்.
பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. எனக்கு திருவள்ளுவரும் கம்பனும் பாரதியும் ஒழுக்கமும் பாட்டி கதையும் தாத்தா கதையும் படிச்சுட்டு
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.
அதை நான் காம்ப்ரமைஸ் பண்ணி தான் எனக்கு வயிறு வளர்க்கணும்னு வைங்க. அப்போ எங்கள் அப்பா, என் தாத்தா, பாட்டன் எல்லாம் முட்டா பசங்க.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
என் வீட்டில் வந்து ஓலை கொதிக்கணும், அதுக்கு கொலை செய்ய வேணாம், கொலை செய்ய வேணாம், கொலை செய்ய வேணாம், ஒருத்தனை கெடுக்க வேணாம், லாபி பண்ணி பண்ணிட்டு போடல, என்ன தப்பு இருக்கு?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
பச்சை லைட் போட்டு மனித உருவம் தெரியும் போது தான் நான் கிராஸ் பண்ணணும். பொறுமையாக தான் இருக்கணும், எல்லாரும் கூடயும் சேர்ந்து தான் நான் நிற்கணும். அது ஒரு நான் அந்த நெறியை கடைப்பிடிக்கிற முறை.
உண்மை.
நான் வேகமாக போகணும், என் பொண்டாட்டி வீட்டில் காத்துட்டு இருப்பா அப்படிங்கிறதுக்காக கிராஸ் பண்ணிடுவோமா? நம்ம அடிபட்டு செத்துருவோம்.
சட்டத்திட்டத்துப்படி லஞ்சம் கொடுக்கறதும் வாங்குறதும் தவறு. Corruption in any form is wrong. சிக்னலில் வந்து எல்லோ லைனை தாண்டாலே தப்பு. ஆனால் பண்ணாமல் இருக்கிறோமா?
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
அது நான் சிக்னலை பிரேக் பண்ணக்கூடாது, அதை தாண்டி அங்கேயே தான் நிற்பேன் அப்படின்னா நம்மளை தாண்டி நாலு பேர் போயிட்டு இருப்பான். அவன் நம்மளை முட்டாள திரும்பி பார்த்து சிரிச்சுட்டு போவான்.
நம்ம வாழ்றதுக்காக நம்ம வகுத்துக்கிட்ட சட்டங்களை என் சுயநலத்துக்காக நான் உடைச்சிருவேன், அதை உடைச்சா தப்பு இல்லை அப்படின்னு சொல்ற நிலைமை இருக்குல்ல, அதை தான் நான் இழிநிலைன்னு சொல்றேன்.
நீங்க மனுஷையா? நீங்க மனுஷன்.
சி ஒரு கண்ட்ரி முதல்ல எப்படி வளரும்னா கொஞ்சம் கொஞ்சமா ஏழ்மை நிலையிலேருந்து மிடில் கிளாஸ்க்கு வருவாங்க எல்லாரும். இப்போ இந்தியா ஒரு மிடில் கிளாஸ் கண்ட்ரி, ரைட்டா?
ஆஹா.
நான் லாபி பண்ணிப்பேன், லஞ்சம் கொடுப்பேன், நெப்போட்டிசம், என் ஜாதிக்காரனா பார்த்து வேலைக்கு வச்சுப்பேங்கிற ஒரு கேம் ஆரம்பிக்கிற ஒரு ஆள். இது மூணு தான் ஒரு நாட்டை கீழே இருக்கும்.
நீங்க நாங்க என்னைக்கு தொழில் கத்துக்க போறோமோ?
இந்தியால நிறுவனங்கள்ல ஹெச்ஆர் ஆக வேலை பார்ப்பது எவ்வளவு சிரமம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
ஒன்பது சதவீதம் சார். உங்க ஒவ்வொரு நாளுமே வந்து உங்க மனசாட்சிக்கு எதிர்க்க தான் எதிராக தான் நீங்க வந்து செயல்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஹையரிங்கிற வார்த்தை அராஜகமான வார்த்தை. ஆட்டோ, லாரி, பஸ் எல்லாம் பிடிச்சு போறது தான் ஹையரிங். ஐ ஆம் எம்ப்ளாயிங் அந்த வேர்டை நீர்த்து நாசமா போயிடுச்சு. யார் அவளுக்கு வேலை கொடுத்தது? அந்த ஒரு கேள்வி இருக்கு பாருங்க. நான் தான் ஹெச்ஆருங்கிற மனோபாவம் அங்கு அறம் பிறழப்படுகிறது.
அடேங்கப்பா, பெரிய பெரிய தத்துவம்லாம் பேசுற, ஆனா எனக்கு தத்தா புரியல. ஏன்னா படிக்கல இல்ல.
இவருக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, he is not comfortable there. நான் கம்ஃபர்டபுளா இருக்கிறதுக்காக ஒரு ஆர்கனைசேஷன்ல வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல.
அந்த சேலஞ்சை ஓவர் கம் பண்ணோம்னா ஹியூமன் வேணும் சுத்தி, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு இடத்துலயும் கூட காம்பிடன்சி மட்டும் தான் பார்க்கணுமாங்கிறத தான் அவர் கேட்கலாம்.
யோ பாத்தியா, இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி ஊர் செழிச்சு போகும்டா.
உங்க கம்பெனிஸ் எல்லாம் தகுதியானவனுக்கு தான் வேலை கொடுக்குதா? நெப்போட்டிசம் பார்க்கலையா? ஜாதி பார்க்கலையா?
என்ன பங்கு?
மாட்டிக்கிட்ட பங்கு.
அப்புறம் அவனுக்கெல்லாம் கொடுக்குறீங்க. ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு வாய்ப்பு கிடைச்சா அந்த நம்பிக்கையில மேல வந்துருவாங்க. அவங்க கிட்ட மட்டும் என்ன கேப்பபிலிட்டி பாக்கு?
என்ன மூளை தம்பி உங்களுக்கு?
இது உங்களுக்கும் பிறக்கலாம், எனக்கும் பிறக்கலாம், சரியா? அவங்களுக்கு உங்க சொசைட்டில இடம் இல்லையா பாஸ்?
இல்ல சார், இடம் கிடையாது.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
ஈன்றாள் பசிகாண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. பெத்தவ சா பசினால் துன்புற்று சாகிறாள் என்றாலும் கூட
ரொம்ப நல்லா இருக்கு.
சான்றோர்கள் பழிக்கின்ற ஒரு செயலை செய்யாதீங்க. அழக்கொண்ட எல்லாம் அழப்போம். ஒருவரை அழ வைத்து நீங்கள் பெறுகின்ற எல்லாம் உங்களை அழ வைத்து போகும்.
எல்லா மனிதர்களும் அடிப்படையில் நல்லவர்கள்ங்க. அவங்களுடைய ஈர்ப்பு முழுக்க அறம் சார்ந்து, நலம் சார்ந்து, உலக பொது நலம் சார்ந்ததாக தான்.
உண்மை.
அதற்கு எதிராக ஏதோ ஒரு சூழ்நிலையினால், வாழ்க்கை பாடுகளினால் அல்லது சமூக நிலவரங்களினால் தான் இப்படியெல்லாம் ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிறோம்.
பாயிண்ட்.
ஒவ்வொரு காலப்போக்கள் முதிர்ச்சி அடைந்து முதிர்ச்சி அடைந்து ஒரு நல்ல மனிதனாக இந்த சமூகத்தை மேம்படுத்தக்கூடியவனாக தான் மாறப்போறான். அது யாரும் சும்மா ஒரு விவாதத்திற்காக பேசினால் கூட அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த அடிப்படை ஒரு ஒரு மனம் அது வந்து எப்பொழுதும் அறம் சார்ந்ததாக தான் இருக்கும்.
குடித்தண்ணீர் மனிதனோட உரிமைங்க. அதை எடுத்து திருடி வியாபாரம் பண்றது இருக்கு பாருங்க, அது மது விற்கிறத விட ஆபத்தான விஷயம். அது.
தண்ணீர் விற்கிறதுக்கான ஒரு ஒரு ஆஃபர் உங்களுக்கு கிடைக்குது சார்.
கண்டிப்பா பண்ணுவேன் நான்.
ஏங்க அப்புறம் என்னங்க அதுக்கு ஏங்க நீங்க கை தட்டுறீங்க? அவர்
கருத்துக்கு தான் கை தட்டினேன் சார் நான்.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அவர் சொன்ன கருத்து நல்ல கருத்துன்னு கை தட்டினேன். நான் கை தட்டுற எல்லா நல்ல கருத்துக்கும் நான் வந்து ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது இல்லையா?
ஓ, அப்படியா விஷயம்.
ஏரியால இருக்கேன். ஸோ அதில் சில ஷோஸ் பண்ணும்போது பெண்களை மையமாக வச்சு பண்ண மாதிரி இருக்கும். நான் விட்டு வெளில போனாலும் பின்னாடி ரெண்டு லட்சம் பேர் இருப்பான் அதை பண்ண.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இருந்தாலும் நான் அதை பண்ணி ஆகிற கட்டாயம் உறுத்தும் தான். இருந்தாலும் அந்த கண்டென்ட் எழுதும் போதெல்லாம் கையில் ஒரு மாதிரி இருக்கும், இருந்தாலும் பண்ணுவேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
அந்த மாதிரி பண்றது பெண்ணை, அதாவது பெண்ணை ஒரு சதைப்பிண்டம் போல முன்னிறுத்துறது, இது உங்களை எவ்வளவு ஹர்ட் பண்ணுது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல
முடியல. நான் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மா எங்கள் அக்காக்குள்ளலாம் விளையாடும் போது அது ஒரு மாதிரி இருக்கும்.
நான் சொல்றது கொஞ்சம் மிகையா இருக்கலாம், ஆனா உண்மை.
எதுக்கு இது இதை வச்சு தான் பார்ப்பீங்களாடா அப்படின்னு வியூவர்ஸ் நானே திட்டுவேன். என்னால நான் அதை பண்ணும்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒன்று சட்டம், இன்னொன்று தர்மம். தர்மத்தை தான் அறம்னு தமிழ்ல சொல்றோம். ஒரு தர்ம சங்கடம் அப்படின்னு ஒருத்தனுக்கு வருது அப்படின்னா தர்மத்தை கடைபிடிக்கிறவனுக்கு தான் தர்ம சங்கடம் வரும்.
கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கப்பா.